நான் சார்ந்த அமைப்பு அகில இந்திய மகளிர் கலாச்சார சங்கம். அதாவது இந்த அரங்கத்திலே நாம் கூடியுள்ள அனைவருமே ஒரு சமூகத்தை நோக்கி, சமூகத்தின் விழிப்புணர்வை நோக்கி வந்துள்ள நம்ம நாம் அனைவரும் கூடியிருக்கோம். உலக தொழிலாளர் தினம் அது எப்படி உருவானது என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அமெரிக்காவிலே சிக்காகோவிலே போராடினார்கள். எட்டு மணி நேரத்திற்காக இரத்த வெள்ளம் ஓடியது, உயிரிழந்தார்கள், கிடைத்தது எட்டு மணி நேர வேலை என்பது ஒரு மே தினம் என்று அறிவிக்கப்பட்டது தொழிலாளர் தினம். அதன் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி பெண்கள் பெண்களுடைய பிரச்சனைக்காக அவர்கள் நூற்பாலையிலே வேலை பார்க்கும் போது இந்த அடிப்படையிலே தான் எட்டு மணி நேர வேலை வேண்டும் என்று போராடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே போராட்டம் கோரிக்கையாக வென்றெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே நமது கம்யூனிஸ்ட் தலைவர், ஜெர்மன் தலைவர் கிளாரா ஜெட்கின் அவர்களால் மாநாட்டிலே அறிவிக்கப்பட்டது மார்ச் எட்டு பெண்கள் தினம். அப்ப தொடர்ந்து பார்த்தோம்னாக்கும் என்ன அப்படின்னா, முன்னாடி இருக்க வரலாறை பார்த்தாலும் நாம் மனிதனாக உருவாகும் போது நாம் எப்படி இருந்தோம், மனிதனாக இருக்கும் போது யாரோடு போராடினோம், சாப்பாட்டிற்காக, பழத்திற்காக, உணவிற்காக, உடைகளுக்காக, இருப்பிடத்திற்காக தொடர்ந்து விலங்குகளோடு போராடினோம். அப்படி என்றால் போராட்டம் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையின் மாற்றம் என்பது போராட்டத்தில் தான். அதை கற்றுக் கொடுத்தவர் தான் கார்ல் மார்க்ஸ். நமக்கு தொடர்ந்து அவர் வந்து ஆய்வு பண்ணி மார்க்ஸ் வந்து நமக்கு வந்து ஆய்வை வந்து கற்றுக் கொடுத்தார். அதாவது பொருள் முதல் வாதத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்குகிறது என்பதை கற்றுக் கொடுத்தார். ஆனால் சக்தி என்பது உண்டு, அந்த சக்தியின் வழியாகத்தான் இருக்கிறது என்பது அந்த அந்த டாபிக் போயிடலாம். காரணம் மார்க்ஸுடைய ஒரு கோட்பாடு தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக தொழிலாளர் தினம், உலக தொழிலாளருடைய சின்னம் என்று மெரினா பீச்சிலே போடப்பட்டிருக்கிறது. அதில் பார்த்தால் பெண்களுடைய படம் வரவில்லை. இது இந்து பத்திரிகையிலே வந்திருக்கிறது, சரிங்களா? அப்ப பெண்கள் வேலை செய்யவில்லையா? பெண்கள் தான் அதை வந்து கண்டுபிடித்தார்கள் உற்பத்தியை என்பது வரலாற்று பூர்வமாக நமக்கு தெரியும். ஒரு பெண் தன்னுடைய வீட்டில் இருந்து, வீட்டிலா இருப்பிடம், அதாவது மரத்தடியிலேயோ ஒரு குடிசையிலேயோ இருக்கும் பொழுது ஒரு பழத்தை தூக்கி எறிந்தார்கள். அந்த பழம் கொட்டையாகி அது வந்து ஒரு மரமாகிறது. அப்பொழுதுதான் விவசாயம் என்பது முடியும் என்பது, மாற்றம் என்பது கிடைக்கும் என்பதை கண்டுபிடித்தார்கள். ஆனால் இதுவரை பெண்களுடைய உழைப்பை பற்றி ஒரு சின்னத்தில் காண்பதற்கு கூட முடியவில்லை. இதுதான் இன்றைய சூழ்நிலை. ஆனால் கவிதை என்பது நிச்சயம் தேவை. சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கவிதையின் மூலமாக, பாடல்களின் மூலமாக பாரதியார் புதுமை பெண்களையே உருவாக்கினார். நிவேதா என்ற பெண்ணிடம் வந்து பார்த்து பேசிய பிறகுதான் தன்னுடைய மனைவியையும் அழைத்து வர வேண்டும், தன்னுடைய மனைவியையும் வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை வந்து அவர் உணர்ந்தார் பாரதியாரை. அப்பொழுது அப்ப பெண்களை வந்து பெண்களுடைய போராட்டங்கள் இருந்தால் பெண்களை கொண்டு வந்தால்தான் எல்லா இடங்களிலும் கொண்டு வர வேண்டும். அப்ப எட்டு மணி நேரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல போடப்பட்ட இது வந்து எட்டு மணி நேரம் குடும்பத்தில் நான்கு பேரை வந்து சோசலிச அமைப்பில் கொடுப்பது, நான்கு பேரை பராமரிப்பதற்கான வேலை எட்டு மணி நேரம். அடுத்து எட்டு மணி நேரம் சமூகத்தில் என்ன வேலைகள் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கான ஒரு வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம். இதுதான் பெண்களுடைய நிலைமை, பெண்களுடைய உழைப்பு என்பதை வந்து வகுத்து கொடுத்திருக்கிறது. ஆனால் இல்லையே இன்று. அப்ப நிச்சயமாக நமது உயிர் இருக்கிற வரை நாம் பெண்களுக்காக, பெண்களுடைய பிரச்சனைகளுக்காக வாழ வேண்டும், இயக்கத்தில் இயங்கிக் கொண்டு இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். என்னை அழைத்த